மனிதர்களாக பிறந்த நாம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்களை நமது நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றோம். அப்படி பகிர்ந்து கொள்ளும் அனைவரும் நமது நன்மைகளை பற்றி மட்டும் யோசிப்பார்கள் என்று கூறிவிட முடியாது. அதனால்தான் யாரிடம் எந்த விஷயங்களை கூறலாம், யாரிடம் எந்த விஷயங்களை கூறக்கூடாது என்று ஆராய்ந்து பேச வேண்டும். அப்படி அறிந்து பேசுவதால் நமது வாழ்க்கையில் எந்தவித புதிய குழப்பங்களும் வராது. அப்படி எந்தெந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாத விஷயம் என்னவென்றால், நமது வெற்றியின் ரகசியத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் வெற்றியின் ரகசியத்தை தெரிந்து கொண்டவர்கள் அவர்களின் வாழ்க்கையில் அதனை பயன்படுத்தி பார்க்கலாம் என்று யோசித்து பார்ப்பார்கள். அப்படி அவர்களுக்கு அந்த ரகசியம் வெற்றி பெறவில்லை என்றால் நமது மீதே பழி சுமத்துவார்கள். அதனால்தான் நமது வெற்றியின் ரகசியத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அடுத்து நமது வாழ்க்கையில் உள்ள எந்தவித பிரச்சனைகளை பற்றியும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நமது பிரச்சனைகள் கேட்கின்ற அனைவரும் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று யோசிக்க மாட்டார்கள். அதனால் நமது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை பற்றி நமக்கு மிகவும் நெருங்கிய நண்பர்களிடம் மட்டுமே பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நமது வாழ்க்கையில் உள்ள கனவுகள் மற்றும் லட்சியத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பின்னர் நாம் வாங்கும் சரியான சம்பளத்தை பற்றியும் யாரிடமும் கூறக்கூடாது. ஏனென்றால் நாம் வாங்கும் சம்பளத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் அனைத்து நபர்களும் நம்மை நினைத்து சந்தோஷப்பட மாட்டார்கள். மாறாக பொறாமைப்பட்டு நம்மை பற்றி தவறாக பேச ஆரம்பித்து விடுவார்கள். அடுத்தது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை பற்றியும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் எல்லா குடும்பத்திலும் பிரச்சனை உள்ளது. ஆனால் அதை பற்றி மற்றவர்களிடம் கூறுவதால் அந்த பிரச்சனை தீர்ந்தால் பரவாயில்லை. மாறாக நமது பிரச்சனை அதிகமாகிவிட்டால் என்ன செய்வது? அதனால் நமது குடும்ப பிரச்சனைகளை பற்றி நாமே பேசி தீர்த்து கொள்வது நல்லது. அடுத்தது நமது பலவீனத்தை பற்றி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நமது பலவீனத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் நபர்களுக்கு அது பலமாக மாறிவிடும். அடுத்து நமது வாழ்க்கையின் வருங்காலம் பற்றிய கனவுகள் மற்றும் திட்டங்களை பற்றியும் யாரிடமும் கூறக்கூடாது. நமது உறவுகளுக்கு உள்ள பிரச்சனைகளை பற்றியும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அடுத்து நாம் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை நம்மிடம் உள்ளது என்பதை பற்றி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நாம் உதவி செய்கிறோம் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று அவசியமில்லை. கடைசியாக நம்மை நம்பி ஒருவர் ஒரு ரகசியத்தை கூறியிருக்கிறார்கள் என்றால் அதை பற்றி கடைசி வரைக்கும் யாரிடமும் தப்பி தவறிக்கூட அந்த ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இப்போது நான் சொன்ன இந்த 10 ரகசியங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினால் எந்தவித துன்பமும் இல்லாமல் வாழலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த Epic talks Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் தவறாமல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் கருத்துக்கள் கூற விரும்பினால் கமெண்ட் பண்ணுங்க.